வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to KaaliyumNaanum DogTrainerTamil. நான் KarthikMurugesan, கனடாவிலேருந்து. நம்ம ஒவ்வொரு வீடியோவும் பண்ணதுக்கப்புறம் நிறைய கொஸ்டின்ஸ் வருது. அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. அவங்க கூட கன்வர்ஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சில கொஸ்டின்ஸ் ரொம்ப காமனாக எல்லாருக்கிட்டையும் இருக்கிறது. சில பேருக்கு அந்த கொஸ்டின் அவங்கக்கிட்ட இருக்கிறது தெரியாது. அதனால் நான் ஒரு நேற்று ஒரு கொஸ்டின்ஸ், நீங்கள் உங்கள் கொஸ்டின்ஸை வந்து போஸ்ட் பண்ணுங்கள், நான் முடிஞ்ச வரைக்கும் ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு 5 கொஸ்டின்ஸ் எடுத்து, இது காமனாக எல்லாருக்கும் இருக்கிற கொஸ்டின்ஸ்னு நினைக்கிறேன். அந்த 5 கொஸ்டின்ஸ் எடுத்து இன்றைக்கி உங்களுக்கு ஆன்சர் பண்ணலாம்னு நினச்சிருக்கேன். எவ்வளோ ஷார்ட்டாக முடியுமோ அதே சமயம் டிஸ்கிரிப்டிவாக ஆன்சர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு ட்ரையல் Q&A session மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். இந்த கொஸ்டின்ஸுக்கு நான் ஆன்சர் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி நிறையா பேர் இந்த சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நிறையா பேர் கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பீங்க. சில பேருக்கு நான் கமெண்ட்ஸில் ஆன்சர் பண்ணியிருப்பேன். சில பேருக்கு வந்து இமெயில் பண்ண சொல்லிவிட்டு அவங்களுக்கு ரொம்ப சீரியஸ் கன்சர்ன் அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா வாட்ஸ்அப் நம்பர், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்து ரொம்ப சீரியஸாக உண்மையிலேயே அதை நினைக்கிறவங்க, டாகை வளர்க்குறதுல அது கேரில் கன்சர்ன் இருக்கவங்களுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேனோ அவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்து அவங்கக்கிட்ட நான் பேசவும் செஞ்சுருக்கேன். இதோட அல்டிமேட் கோல் என்ன அப்படின்னா, மாதத்துக்கு ஒரு 2-3 டாக், ஒரு டாக் ஓனரோட அவேர்னஸ் குறைபாடு, அவங்களுடைய விழிப்புணர்வு இல்லாதது, இல்லை டாகை பற்றி தெரியாமல் இருக்கிறதுனால ஒரு டாகை வெளியில் விட்டுறவோ இல்லைன்னா ரீஹோம் பண்ணுறது, வேறு யாருக்காவது கொடுத்துட்டு நம்ம நாயை கொடுத்துட்டோமேன்னு சொல்லி சில பேர் குற்றம் ஒன்று சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்து கொடுக்கவும் முடியாமல் வச்சுருக்கவும் முடியாமல் கஷ்டப்படுறாங்க. சில பேர் வந்து டாகை வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி விட்டுறாங்க, எங்கேயாவது விட்டுறாங்க. இது மூணையுமே அவாய்ட் பண்ணுறது தான் என்னோடய கோல். இந்த அவேர்னஸ்க்காக நான் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் எனக்கு கிடைக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன், இதுதான் எனக்கு கிடைக்கிற பெனிஃபிட். இது எத்தனை பேர் நம்புவாங்கன்னு எனக்கு தெரியாது, பட் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எத்தனை பேர் சேனலில் பார்க்குறாங்க அப்படிங்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை. பட் அது வந்து அதை நான் ரொம்ப ஹாப்பியாக பண்ணுறேன். இன்றைக்கி கொடுக்குற இந்த ஃபஸ்ட்டு செஷனில் நிறைய குறைகள் இருக்கலாம், சில நிறைகள் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அது வர்ற செஷனில் நான் என்னையை சரி பண்ணிக்கிறதுக்கும் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களுக்கு புரிகிற மாதிரி ஆன்சர் கொடுக்குறதுக்கும் இது உதவும். ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் கௌதம் ஐவி அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, I have a single home, medium space, likely to adopt new dog and I am first time owner. Also I need a dog for both guarding and to play with me. Can you suggest me a breed? நான் First-time owner, எனக்கு வந்து நாய் வந்து கார்டிங்கும் பண்ணணும், அதாவது வீட்டை காவல் காக்கணும், அதே சமயத்தில் என் கூட விளையாடவும் செய்யணும், அந்த மாதிரியான ஒரு டாக் ப்ரீடு வேணும்னு கேட்டிருக்காரு. ஆனால் இது வந்து இதுக்கு மேலே நிறையா விஷயங்கள் ஆன்சர் பண்ண வேண்டியது இருக்குது. நீங்கள் ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டீங்க, ஓகே. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் குழந்தைங்கள் இருக்காங்களா, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்றதையும் சொல்லிட்டீங்க. First time dog owner, yes, first time dog ஓனர்னு சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸ்க்கு யூஸ்வலாக நல்ல விஷயம் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ப்ரீடு எடுத்து வளர்க்குறது நல்லது.
இதில் ரொம்ப சிம்பிளாக பார்த்தோம்னா கார்டிங்ன்றது 2-3 விதம் இருக்குது. கார்டிங்னா வீட்டுக்குள்ளே யாராவது ஒருத்தர் வராங்க, உங்களுக்கு தெரியாதவங்க யாராவது ஒருத்தர் வராங்க அப்படின்னா அவங்கள விகரசாக குலைச்சி அவங்க குலைக்கிறதுல அந்த நாய் வரவிடாமல் அவங்கள வரவிடாமல் பண்ணுறது, அது ஒன்று. ரெண்டாவது, அந்த டாக் வந்து முன்னாடி போய் நின்றோம், அவங்க எந்த பக்கமும் நகரக்கூட முடியாது, அவங்கள அப்படியே பின் பண்ணிடும். பின் பண்ணிடும் என்ன பிடிச்சிடாது, அப்படியே நிற்கும். அந்த மாதிரி ஒரு கார்டிங் பண்ணும், பயங்கரமாக குலைக்கும், அவங்கள பயமுறுத்திடும். மூணாவது வந்து டாக் அட்டாக்கே கூட பண்ணலாம். இந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் கார்டிங் எதை கரெக்டாக மீன் பண்ணுறீங்கன்னு தெரியல. ஆனால் First-time owner இருக்கும்போது நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் உங்கள் டாக் உங்களை கார்ட் பண்ணுறதை விட ஃபஸ்ட்டு 1 இயர் வரைக்கும் நீங்கள் தான் அதை கார்ட் பண்ணணும். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு 1 இயருக்கு அந்த டாக்கு குட்டிக்கு இருக்கிற சின்ன சின்ன பயங்கள் இது எல்லாத்தையும் நீங்கள் வெளியில் எடுத்தால் தான் டாக் உங்களுக்கு கார்ட் பண்ண முடியும். இது ஃபஸ்ட் பாயிண்ட். அப்போ என்ன செய்யணும்னா நீங்கள் ப்ராப்பர் Training கொடுக்கணும், பேசிக் ட்ரைனிங்காவது கொடுக்கணும். டாகுக்கு கான்ஃபிடென்ஸ் நல்லா இருக்கணும். அது ரேண்டமாக யாரையும் போய் அட்டாக் பண்ணிடக்கூடாது. ஸோ ஒன் வேர்டில் சொன்னால் நீங்கள் வெறுமனே குலைச்சிட்டு உங்களையும் இது பண்ணுற மாதிரி இருக்க டாக், அதாவது உங்களையும் கொஞ்சம் பாதுகாக்கிற மாதிரி இருக்க டாக்னா லீஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொன்னால் லேப்ரடார். லேப்ரடார் வந்து ப்ரொடெக்டிவ் டாக்லாம் கிடையாது. ஆனால் சில லேப்ரடார்ஸ்க்கு நேச்சுரலாக அது இருக்கும், அது ஹிட் ஆர் மிஸ் தான். ஸோ லேப் வந்து ரிலேட்டிவ்லி ஈஸி, First-time ஓனருக்கு ஈஸி. அதனால் அது ஒரு சாய்ஸ். இல்லை எனக்கு கார்டிங் நல்லா இருக்கணும், இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு இது இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ராஜபாளையம் இல்லைன்னா சிப்பிப்பாறை. சிப்பிப்பாறை, ராஜபாளையம் இதுவும் மீடியம் ரேஞ்சில் இருக்க டாக்ஸ் தான். இதை நீங்கள் எந்த டாக் வாங்கினாலும் அல்டிமேட்லி என்னை பொறுத்த வரைக்கும் இத்தினூண்டு டாக்லேருந்து பெரிய டாகாக இருந்தாலும் ட்ரெயின் பண்ணணும். பட் நீங்கள் கார்டிங்க்குன்னு சொல்லும்போது அந்த டாகை சோஷியலைஸ் பண்ணணும். சோஷியலைஸ் பண்ணுறது நிறையா உங்கள் வீட்டுக்கு வர்றவங்கள நீங்கள் டாக்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலாம், காமாக இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலாம். அதை பற்றின ஒரு வீடியோவை நம்ம தனியாக பண்ணலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் நான் ஹேண்டில் பண்ணிடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் கமிட் பண்ண போகிறேன், வாக்கிங்க்கு கமிட் பண்ண போகிறேன், சோஷியலைசேஷன் கமிட் பண்ண போகிறேன், ட்ரைனிங்க்கும் நான் கமிட் பண்ண போகிறேன். அட்லீஸ்ட் 1 hour a டே, காலையில் ஒரு ஹாஃப் அன் ஹவர், சாயங்காலம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் என் டாக் கூட என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சா மட்டும் ஜெர்மன் ஷெப்பர்ட், இல்லைன்னா டோபர்மேன். டோபர்மேன் இன்னும் அட்வான்ஸ்ட், பட் ஜெர்மன் ஷெப்பர்ட், அதுக்காக ஜெர்மன் ஷெப்பர்ட் கம்மின்னு நான் சொல்ல மாட்டேன். ஜெர்மன் ஷெப்பர்ட் கம்மின்னு சொல்கிறது பாயிண்ட் இல்லை. ஜெர்மன் ஷெப்பர்ட் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக ட்ரைன் பண்ணலாம் டாபர்மேனை விட. ஸோ மேக்ஸிமம் ஜெர்மன் ஷெப்பர்ட், அதுக்கு மேலே நான் போக மாட்டேன். அதுக்கு மேலே சில ப்ரீட்ஸ் இருக்குது. ராட்வாய்லர் பயங்கரமான கார்டிங் டாகு, பெல்ஜியன் மெல்னோவா பயங்கரமான கார்டிங் டாகு, கோம்பைலாம் First-time ஓனருக்கு சரியாகவே வராது. ஸோ நீங்கள் மேக்ஸிமம் ஜெர்மன் ஷெப்பர்ட் இல்லைன்னா மினிமம் நீங்கள் வந்து ஒரு லேப், கோல்டன் ரிட்ரீவருக்கு நான் போக மாட்டேன். இல்லைன்னா கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், இது மூணில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுங்கள். மேலும் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் மறுபடியும் கமெண்ட்டில் போடலாம். இல்லைன்னா kndogtrainertamil.com அந்த இமெயிலுக்கு நீங்கள் என்ன இமெயில் பண்ணலாம். ரெண்டாவது ஒருத்தர் கேட்டிருக்காரு, ராக்கி கேமிங் தமிழ் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, ராஜபாளையம்க்கு டாக்கு என்ன ஹெல்த்தியான ஃபுட் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ராஜபாளையம் டாக்கு ஹெல்த்தியான ஃபுட், அது வயசு அவர் சொல்லலை, வயசை பொறுத்து அதோட ஃப்ரீக்வன்சி மாறும். ஹெல்த்தியான ஃபுட்டு எந்த டாகாக இருந்தாலும் ப்ரோட்டீன் ஒரு 30 to 40% இருக்கணும். நான் டாக் ஃபுட் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த டாக் ஃபீடிங் அப்படின்னு ஒரு ப்ளே லிஸ்ட்டே அதில் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு கீழே நான் அந்த வீடியோவில் அதை மென்ஷன் பண்ணியிருக்கிறதையும் அந்த வீடியோ ப்ளேலிஸ்ட்டையும் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் அதை பார்க்கலாம். ஆனால் ஷார்ட் ஆன்சர் சொல்லணும்னா, உங்கள் டாக் வந்து 6 மாதம் வயசுக்கு மேலே இருந்தால் 2லேருந்து 3 முறை நீங்கள் ஃபுட் கொடுக்கலாம். 6 மாதம் வரைக்கும் காலை, மதியம், இரவு 3 வேளை கொடுக்கலாம். 3 வேளை நீங்கள் டாகோட வெயிட்டை பொறுத்து நீங்கள் கொடுக்குற ஃபுட் மாறும். ஆனால் ஒரு பேலன்ஸ்டு டயட் இருக்கணும். ப்ரோட்டீன் நீங்கள் உங்களால் முடியும்னா, உங்களால் முடியும்னா டாக் ஃபுட் அதை வாங்கி கொடுங்க. இது வந்து ஒரு மீடியம் டு லார்ஜ் ப்ரீடு பப்பியாக இருக்கும். 6 மாதத்துக்குள்ளே, ஒரு வயசுக்குள்ளே இருந்ததுன்னா பப்பி ஃபுட்டே கொடுக்கலாம். ஏன்னா அதுக்கு தேவையான ஃபேட்ஸ் அதில் இருக்கும். நீங்கள் வெளியில் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வீட்டில் பண்ண போகிறீங்க அப்படின்னா காலையில் கொஞ்சம் சுண்டல், ஒரு நாளைக்கு ஒரு முட்டையை 2ஆக பிரித்து அதை காலையில் ஈவினிங் கொடுக்கலாம். சப்போஸ் உங்கள் டாக் வந்து பப்பியாக இருந்துச்சுன்னா காலையில் ஒரு அரை முட்டை, சாயங்காலம் ஒரு அரை முட்டையை கொடுக்கலாம். காலையில் ஈவன் அவிச்சு சுண்டல் கூட கொடுக்கலாம் டாக்கு. ரைஸ் கம்மியாக இருக்கட்டும், பாலை தவிர்த்துருங்க கூடுமான வரைக்கும். அப்புறம் ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸில் சில வெஜிடபிள்ஸ் நம்ம கொடுக்கக்கூடாது. சில சிக்கனோ ஃபிஷ்ஷோ கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம், நல்லா வேக வச்சு கொடுக்கணும். ஒரு வார்த்தையில் இது பதில் சொல்கிறது கஷ்டம். ஸோ அதனால் நான் அந்த டாக் ஃபீடிங் அப்படிங்கிற ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். அதில் எந்த ஃபுட்டு டேஞ்சரஸ், எந்த ஃபுட்டெல்லாம் கொடுக்கலாம், நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குற ஃபுட்டு கொடுக்கலாம். அதை ஜென்ரலைஸ்டாக small breed, medium breed, large breed, அதே மாதிரி பப்பி, அடல்ட் ரெண்டாவும் பிரிச்சிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் ப்ரீட் ஸ்பெசிஃபிக்காக சில மாடிஃபிகேஷன்ஸ் அதில் இருக்குது. இது ஒரு ஜென்ரல் கைட்லைன் தான் நான் கொடுத்தது. ஆனால் ப்ரீடுக்கு தனியாக ஃபீடிங்கும் அதுக்கு கேர் பண்ணுற வீடியோஸும் சீக்கிரமாக வரும். மூணாவது கொஸ்டின், வருண் நெடுமாறன் 3219 அவர் கேட்டிருக்காரு. செம கேள்வி கேட்டிருக்காரு. ஆனால் இது நிறையா பேருக்கு நான் ரொம்ப முக்கியமான ஆன்சர் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அவர் கேட்டிருக்காரு, ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர் நான், எனக்கு புள்ளி குட்டா ஒத்து வருமானு கேட்டிருக்காரு. I need some input on Bully Kutta for first time dog owner. First time dog ஓனருக்கு புள்ளி குட்டா ஓகேவான்னு கேட்டிருக்காரு. என்னோட simple answer, straight away answer, direct answer, no. தயவு செஞ்சு புள்ளி குட்டா வாங்கிடாதீங்க. புள்ளி குட்டா, ராட்வைலர், ஈவன் சில பேருக்கு ஜெர்மன் ஷெப்பர்டு கூட டூ மச். நம்ம புள்ளி குட்டாஸ் வந்து இண்டிபெண்ட் டாக்ஸ், மோஸ்ட்லி இண்டிபெண்ட். அது வந்து ஒரு இந்தியன் மாஸ்டிஃப், மாஸ்டிஃப்னால பெரிய டாக்னு அர்த்தம், அப்படி வச்சுக்கலாம். ஒரு புள்ளி குட்டா டாகை வளர்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்ட்ராங் லீடராக இருக்கணும். ஸ்ட்ராங் லீடர் வந்து காமாக இருக்கணும், கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும்.
நீங்கள் கிரிக்கெட் பார்க்குறவராக இருந்தால் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், தோனி மாதிரி இருக்கணும். அந்த ரிசோர்ஸஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி அந்த காமன் கலெக்டிவாக இருக்கிற ஒரு ஆள். நீங்கள் டென்ஷன் ஆகிற ஆளாக இருந்தீங்க, நீங்கள் வந்து உங்கள் பொறுமை இல்லாத ஆளாக இருந்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ன்றது இல்லை, நீங்கள் 2-3 டாக் வளர்த்துருந்தீங்கனாலுமே கூட நீங்கள் அந்த லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் உங்களுக்கு இல்லைன்னா புள்ளி குட்டா மாதிரி ஒரு டாகை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியாது. ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு டாக், சில பேருக்கு டாக் வளர்க்குறதே ஒரு பயம் வந்துடும்னு வச்சுக்கோங்க. ஸோ ஆரம்பத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு வளர்க்கும் போது ஒரு ஈஸியான ப்ரீடாக வாங்கி வளங்க. அதோட லுக்ஸை மட்டும் பார்த்து வாங்கிடாதீங்க. நான் ஃபஸ்ட்டு இந்த மார்ச் டைமில் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த பப்ளிஷ் பண்ண வீடியோ என்னென்ன காரணங்களுக்காக டாக் வாங்கக்கூடாது அப்படின்னு. அதில் நிறைய காரணங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பார்த்துட்டு அப்புறமா நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். பட் என்னுடைய ஸ்டேட் ஆன்சர் நோ. சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு ஃப்ரெண்ட்லி டாகாக வாங்கி வளங்க. நீங்கள் வந்து வெறும் நாட்டு நாயில் ஸ்டார்ட் பண்ணலாம். வெறும் நாட்டு நாய் இல்லை, நாட்டு நாய் சாதாரணமாக எல்லோரும் நினச்சிடாங்க. நாட்டு நாய் அருமையான நாய், சூப்பரான நாய், அதோட வேல்யூ தெரியல, அதனால் அது நிறையா இருக்கிறதுனால அதுக்கு மரியாதை இல்லை. நிறையா தெருவில் இருக்கிறதுனால மரியாதை இல்லை. நாட்டு நாய் அருமையான நாய், அது ஒரு choice, cheap and best choice. ரெண்டாவது வந்து நீங்கள் இந்தியன் ப்ரீடு வேறு நல்ல ப்ரீட்ஸ் வாங்கணும், இன்னும் கொஞ்சம் எனக்கு நல்லா வேணும் அப்படின்னா கன்னி, சிப்பிப்பாறை, ராஜபாளையம், இது 3 செலக்ட் பண்ணுங்கள். கோம்பை தயவு செஞ்சு வேண்டாம். அதுபோக நீங்கள் ஃபாரின் டாக் வளர்த்தாலும் சரி, இந்தியன் டாக் வளர்த்தாலும் சரி, ஈஸியான டாகை வாங்கி வளருங்க, அவ்வளோதான். இது ஃபர்தராக உங்களுக்கு இதை பற்றி இன்புட் வேணும் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா kndogtrainertamil@gmail.com அந்த இமெயிலுக்கு வந்து எனக்கு ஒரு இமெயில் பண்ணுங்கள், நம்ம ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணலாம். நாலாவது கொஸ்டின், வாசுதேவன் ஜே அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. 2 மாதம் கோல்டன் ரிட்ரீவர் பப்பிக்கு என்ன ஃபுட் கொடுக்கலாம்? 2 மாத குட்டி, அது வந்து கோல்டன் ரிட்ரீவராக இருக்கலாம், ஜெர்மன் ஷெப்பர்டாக இருக்கலாம், லேபாக இருக்கலாம், any large medium to large size பப்பீஸுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன்று கிபிள், அந்த பெட் ஃபுட், கடையில் கிடைக்கிற பெட் ஃபுட், லார்ஜ் ப்ரீட் பப்பியோட ஃபுட் வாங்கி கொடுக்கலாம். அதில் எல்லா தேவையான நியூட்ரியன்ஸும் அதில் இருக்கும். நம்ம வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, அதை மட்டும் கொடுத்தாலே போதும். காலையில், மத்தியானம், ஈவினிங் அந்த எவ்வளோ போர்ஷன் ஒரு நாளைக்கு ரெக்கமெண்டட், அதோட வெயிட்டை பொறுத்து இவ்வளோன்னு ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து 3ஆக பிரித்து 3 வேளையாக கொடுக்கலாம். வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணவே வேண்டியதில்லை. வேணும்னா இடையில இடையில ட்ரீட்ஸ் கொடுக்கலாம். ஃப்ரூட்ஸ் சின்ன சின்னதாக, அந்த பப்பாளி பழம் சின்ன பீசஸ், ஆப்பிள், அப்புறம் குக்கும்பர், வெள்ளரி பிஞ்சு, இந்த மாதிரி இதெல்லாம் பிச்சு பிச்சு ட்ரீட்ஸாக இடையில கொடுக்கலாம். இல்லை டாக் ட்ரீட்ஸ்னு வாங்கி இடையில கொடுக்கலாம். சரியா? இல்லைன்னா நீங்கள் வீட்டில் தான் ஃபுட்டு செஞ்சு கொடுக்க முடியும்னால நான் வந்து இது எக்ஸ்பென்சிவாக இருக்குது, இல்லைன்னா நான் வீட்டில் தான் செஞ்சு கொடுக்க விரும்புகிறேன்னு நினச்சிங்கன்னா ரைஸை வந்து ரொம்ப கம்மியாக கொடுக்கணும். தயிர் சேர்க்கலாம். பாலை தவிர்க்கிறது நல்லது, கம்ப்ளீட்டாக தவிர்க்கிறது நல்லது. பாலை வேறு வழியே இல்லைன்னா தான் பால் கொடுக்கணும். சரியா? ரைஸ், தயிர் கூட வந்து நீங்கள் வேணால் சிக்கன், பாயில் பண்ண சிக்கன், லாங்கான எலும்பெல்லாம் இருக்கக்கூடாது. எலும்பு உடஞ்சதுன்னா குட்டிக்கு தொண்டையில் சிக்கி, இல்லைன்னா வயிற்றுல போய் வயிற்றுல கிழிச்சோ அதுக்கு வந்து ஒரு ஆபத்தை உருவாக்கே ஆபத்தை உருவாக்கலாம். வளர்ந்த நாய்க்கே அதை கொடுக்குறது நல்லதில்லை. அடுத்தது பாயில்டு வெஜிடபிள்ஸ்.
பாயில்டாக இருக்கணும், பாயில் பண்ணாமல் கொடுத்துடாதீங்க. முட்டை கொடுக்கலாம். நீங்கள் மற்றது மீட், அந்த சிக்கன் இதெல்லாம் நீங்கள் அதிகமாக கொடுக்க முடியாது. சிக்கனோ ஆட்டுக்கறியோ ஃபிஷ்ஷோ மீனோ எதுவுமே கொடுக்க முடியாது. எனக்கு கம்மியான பட்ஜெட்டில் தான் கொடுக்க முடியும்னா முட்டை ஒரு நாளைக்கு 1, அதை ரெண்டாக பிரித்து கொடுக்கலாம். டாக் ஃபீடிங்கை பற்றி ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் 3 முக்கியமான விஷயங்கள் கவர் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து ஃபுட் பிளான் எப்படி நீங்கள் பண்ணலாம், ஃபுட் மெயின்டைன் எப்படி பண்ணலாம். இன்னொன்று நம்ம வீட்டில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற ஃபுட் எது சரியாக இருக்கும். இன்னொன்று எந்த ஃபுட் வந்து டோட்டலாக நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அந்த 3 வீடியோஸும் பார்த்தீங்கன்னா நிறையா தகவல் உங்களுக்கு கிடைக்கும். கொஸ்டின் நம்பர் 5, 60 Jancy 29 மே அவங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 60 days dog made home food இருந்தால் சொல்லுங்கள் சார். இண்டி பப்பீஸ், இண்டி பப்பீஸ்னால் இந்தியன் ஸ்பிட்ஸ்ன்னு நினைக்கிறேன். I have 7 puppies and 4 adult dogs. எல்லாமே ஷெல்டர் தேடி வந்தவங்க. ஸ்கின் அலர்ஜி க்யூர் ஆக என்ன பண்ணணும்? 6 year old indie female dog, lactating mother. Okay பா, 7 puppies, 4 adult dog rescue பண்ணியிருக்காங்க. 7 பப்பீஸ் அதுலேருந்து வந்திருக்கு. எல்லாமே ஷெல்டர், அதாவது ஆதரவு இல்லாமல் ஷெல்டர் கொடுக்கறதுக்காக கொண்டு வந்தவங்க. அதில் இருக்கிற ஸ்கின் அலர்ஜி ஒரு 6 வருஷம் 6 வயசு இருக்கிற ஒரு ஃபீமேல் லாக்டேட்டிங் மதர், பால் கொடுக்குற தாய் நாய்க்கு வந்து ஸ்கின் அலர்ஜி இருக்குது. க்யூர் இருந்தால் சொல்லுங்கள். வா, இதுவே பெரிய விஷயம். அவங்க 7 பப்பீஸை வந்து இது பண்ணி 4 அடல்ட் டாகை ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. இது எத்தனை பேருக்கு இந்த மாதிரியான மனசில் வரும் தெரியாது, என்னாலே முடியுமான்னு தெரியாது எனக்கு. ஆனால் உங்களுடைய முயற்சிக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள், மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இதெல்லாம் வந்து இன்ஸ்பிரேஷன். இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வந்து எத்தனை பேர் கமெண்ட்ஸ் படிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. இதெல்லாம் நான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக உங்களுக்கு thank பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்துக்க போகிறேன். இது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஜான்சி மே, உங்களுடைய ஜான்சி 28 மே, உங்களுடைய பெரிய மனசுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பயங்கரமான ஒரு விஷயம். அது எல்லாமே ஷெல்டர் டாக். இப்போ லாக்டேட்டிங் மதருக்கு என்ன பண்ணலான்னு நீங்கள் கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. 60 நாளான டாக்கு ஹோம் மேடு ஃபுட். 60 நாளான இண்டி டாக்ஸுக்குன்னா நான் என்ன சொல்லுவேன், அதே தான், மறுபடியும் அதே தான். தயிர், பால் அவாய்ட் பண்ணிடுங்க. பால் அவாய்ட் பண்ணாலே வயிற்றுல பிரச்சனை இல்லாமல் இருக்கும். வயிற்றுல புழு வைக்கிறதுலேருந்து வயிற்றுக்கு வந்து எதுவும் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். டயரியாவோ வாமிட்டிங்கோ எதுவும் இல்லாமல் இருக்கும். தயிர் ஓகே, கொஞ்சமாக, ரொம்ப புளிக்காமல் கொஞ்சமாக புளிச்ச தயிர்னா பரவாயில்ல. ரொம்ப புளிச்ச தயிர் கொடுக்காம ரைஸ் கொஞ்சம் சேர்த்து கொடுக்கலாம். ரைஸ் வந்து அதுக்கு அகெயின் டாகோட ஃபுட்டு கிடையாது, நம்மளுடைய லைஃப்பில் கலந்தது ரைஸ். அதனால் வந்து நமக்கு ஈஸியான கொடுக்குறது ஒன்று. இல்லைன்னா உங்களுக்கு முடியும்னா கிபிள் வாங்கி இது பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்களோட இந்த பப்பீஸ் அவைலபிள் அப்படிங்கிறத இங்கே நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயோ இதுலேயே போடலாம். நான் கூட வேணுன்னா சொல்கிறேன். நீங்கள் யாருக்காவது அந்த பப்பீஸை கொடுத்தது சேஃபாக, ஏன்னா இப்போ 7 பப்பியும் வச்சு உங்களால் வளர்க்க முடியாது, 4 அடல்ட்ஸ் வச்சுருக்கீங்க. அதை ரீஹோம் பண்ணுறதுக்கு நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க, யாராவது டாக் வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க, உங்களுடைய நம்பர் நீங்கள் பப்ளிக்காக கமெண்ட்டில் போடாமல் இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, கமெண்ட் செக்ஷனில் கான்டாக்ட்னு போட்டு ஒரு இமெயில் ஐடி அந்த மாதிரி ஏதாவது போடுங்க. ஏன்னா வந்து பப்ளிக் ஃபோரமில் வந்து ஃபோன் நம்பர் போடுறது அவ்வளோ அட்வைசபிள் கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு இமெயில் ஐடி அதை மட்டும் போட்டிங்கன்னா அங்கே யார் வேணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க உங்களை சீரியஸாக இருக்காங்களோ அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய முயற்சிக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் ஃபுட்டு வந்து என்னென்னா மைல்டான ஃபுட்டு, பாயில்டு சிக்கனோ பாயில்டு எக்ஸோ இல்லை பாயில்டு ஆட்டுக்கறியோ இல்லை பாயில்டு ஃபிஷ்ஷு, இந்த மாதிரி எலும்பு கூடுமான வரைக்கும் எடுத்துகிட்டு அதை கொடுக்கலாம். ரைஸ் கம்மியாக கொடுங்க, தயிர் சேர்க்கலாம், மோர் சேர்க்கலாம், ஃப்ரூட்ஸ் சேர்க்கலாம், வெஜிடபிள்ஸ் சேர்க்கலாம். அகெயின் டாக் ஃபீடிங்கை பற்றி நான் கரெக்டாக ஒரு அந்த ப்ளேலிஸ்ட் அகெயின் அதை தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் பார்த்துட்டு என்கிட்ட மேலும் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க. அப்புறம் அந்த லாக்டேட்டிங் மதருக்கு ஸ்கின் அலர்ஜிஸ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஃபஸ்ட்டு அது அலர்ஜியான்றதை கன்ஃபார்ம் பண்ணணும். அதை வெட்டுட்டு காமிச்சு தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். இன் ஜென்ரல் நான் வந்து ஒரு வெட்டினரியன் கிடையாது, நான் டாக் ட்ரெயினர். பட் என்னுடைய படித்த நாலேஜை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது போக கொஞ்சம் ரிலையபிள் வெப்சைட்ஸ்லேருந்து, ரிலையபிள் யூனிவர்சிட்டி வெப்சைட்ஸ் இந்த மாதிரி இதிலேருந்து தான் இன்ஃபர்மேஷன் எடுத்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். லைட்டான ஷாம்பூஸ் யூஸ் பண்ணணும். ரொம்ப ஹார்ஷ் பேத்திங்கன்னா நம்ம லாக்டேட்டிங் மதர் அப்படின்றதுனால அது சுத்தமாக இருக்குன்றதுக்காக டெய்லி குளிப்பாட்டுறது இல்லை 2 நாளைக்கு கூட குளிப்பாட்டுறது இதெல்லாம் பண்ணாதீங்க. ரொம்ப தேவைப்பட்டால் வாரத்துக்கு ஒரு தடவை, இல்லைனா 2 வாரத்துக்கு ஒரு தடவை தான் ரெக்கமெண்டட். நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் வச்சுருந்தேன். அதை வந்து 3 மாதத்துலேருந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் குளிக்க வைப்போம். ஏன்னா அதோட நேச்சுரல் ஆயில்ஸ் இதெல்லாம் போயிடும். அடியில் ஸ்கின்னுக்கு அடியில் ஒரு ஆயில்ஸ். ஓவராக குளிப்பாட்டுறோம், இல்லை ஓவராக சுத்தம் பண்ணுறோம், இல்லை ஹார்ஷான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணால் கூட ஸ்கின் அலர்ஜி வரலாம். முதல்ல இந்த தப்பு பண்ணுறீங்களான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் வேப்பம் நீம் பேஸ்ட் ஷாம்பு, குளோர்ஹெக்சிடின் அப்படின்ற ஒரு கெமிக்கல் பேஸ்டு ஷாம்பு, இது ரெண்டும் மைல்டான ஷாம்பூஸ். உங்கள் வெட்டினரியன் பேரசைட்ஸ், அதாவது ஒட்டுண்ணி அந்த மாதிரி ஏதாவது இருக்கா ஸ்கின்ல இருக்கான்னு அதை செக் பண்ணணும். பெட்டிங் வந்து க்ளீனாக இருக்கணும். அதோட பெட் படுத்துருக்க இடம் அது வந்து ஒரு ஃப்ளோர் மேட்டில் படுக்குதுன்னா அது சுத்தமாக இருக்கணும். அதுலேயும் ரொம்ப ஹார்ஷான கெமிக்கல் தரையில் தான் படுத்து தூங்குதுன்னா அந்த இடத்துல வந்து சும்மா மைல்டு சோப் அண்ட் வாட்டர் தண்ணி போட்டு கொஞ்சம் சுத்தம் பண்ணி அங்கே படுக்க வைங்க. வெட்டினரியன் என்ன இது பார்க்காம அலர்ஜியான்னு சொல்ல முடியாது. இன்னொன்று நான் வெட்டினரியன் கிடையாது. நீங்கள் வெட்டினரியனை பார்த்து செக் பண்ணுறது தான் பெஸ்ட். வாழ்த்துக்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு நபரை பற்றி நான் சொல்லி ஆகணும். இந்திரா சத்யா அப்படிங்கிறவங்க ஒரு ஒன் டேக்குள்ளே நேற்றுக்குள்ளே ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. ஹலோ சார், நாங்கள் ஸ்ட்ரீட் டாக்கு இது வரைக்கும் 10 டைம்ஸ் டெலிவரி பார்த்துருக்கோம். 51 பப்பீஸ் வளர்த்து மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கோம். நீங்கள் 10 பார்த்தது 10 டெலிவரி இல்லை, ஒரு 60 உயிரை காப்பாற்றிருக்கீங்க. பெரிய விஷயம், பெரிய வணக்கங்கள். ஏன்னா 10 ஸ்ட்ரீட் டாகுக்கு டெலிவரி பார்க்குறது, டெலிவரி ஆட்டோமேட்டிக்காக ஆகும். ஆனால் அந்த டைமில் அது தனியாக இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அந்த டைமில் உங்களுடைய மதர்ஹுட் அதை காமிச்சிருக்கீங்கல்ல, அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள்.
எல்லாருக்குமே அந்த இது வருமானு தெரியுது. இப்போ ஸ்ட்ரீட் டாக் ஒன்று ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, அது குட்டி போட போகுதுன்னு தெரிஞ்சுன்னா யாருமே பக்கத்தில் போக போகிறதில்ல எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் அதுக்கு ஏதோ ஒரு வகையில் டெலிவரி பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக கேர் எடுத்திருப்பீங்க, ஃபுட் கொடுத்துருப்பீங்க உங்களால் முடிஞ்சதை. அது எங்கேயாவது மழை பெய்கிற இடத்துல இருந்ததுன்னா ஒரு ஷெல்டர் மாதிரி போட்டு ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பீங்க. 10 டெலிவரி பார்த்துருக்கீங்க, 51 குட்டியை நீங்கள் சேவ் பண்ணி அதை மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கீங்கன்னா இதுக்கெல்லாம் பெரிய பொறுமை வேணும், பெரிய மனசு வேணும். கடவுள் இருக்கா இல்லையான்றது ரெண்டாவது டிபேட். ஆனால் இந்த மாதிரி மனசுள்ளவங்க எல்லாருமே கடவுளுக்கு சமமானவங்க என்னை பொறுத்த வரைக்கும். 61 உயிரை நீங்கள் காப்பாற்றுறீங்க. குட்டிகள் வந்து எப்படியோ அஃபெக்டாக இருக்கலாம், குட்டி வந்து தானாக தெருவிலே கூட சுற்றிருக்கலாம். இப்போ நீங்கள் அந்த 50 குட்டியும் எடுத்து, ஏன்னா ஒரு ஸ்ட்ரீட் டாகை தூக்குறவங்க எல்லாருமே குட்டியை தூக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து டர்ட்டியாக தான் இருக்கும், அழுக்காக தான் இருக்கும். ஏன்னா மண்ணில் தான் படுத்திருக்கும். ஒரு வேளை ஒரு சாக்கடை ஓரத்துலேயே எங்கேயோ அதுக்கு பட்டிருக்கலாம். அதை அந்த லுக்கை பார்க்கும்போதே ஒரு அழகான குட்டியாக இருக்கும் அது. ஆனால் அது அழுக்காக மட்டும் இருக்கும். அதை பார்த்துட்டு வேறு யாரும் அந்த டாகை வாங்க மாட்டாங்க. அதே குட்டியை எடுத்து பராமரித்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தோன்னா அந்த குட்டி அவ்வளோ அழகாக இருக்கும். நாட்டு நாய் குட்டியே சூப்பராக இருக்கும். நாட்டு நாய் ஹைலி ட்ரைனபிள் டாகுங்க. நாட்டு நாய், நம்ம இந்தியன் நாட்டு நாய் வந்து என்னால் முடிஞ்சால் நான் இருக்கிற கனடாவுக்கு 2 நாயை தூக்கி கொண்டு போய் வளர்ப்பேன். ஆனால் எனக்கு ஏற்கனவே என்கிட்ட காலி இருக்கிறதுனால நான் இப்போதைக்கு எனக்கு நான் டைமோ இதுவோ ரொம்ப நான் என்னால் இது பண்ண முடியாது. பட் இன் ஃப்யூச்சர் நான் ரிட்டையர் ஆகிற காலத்தில் என்னோடய மிஷன் அதுதான். இந்தியன் டாக்ஸ் வந்து பார்த்தீங்களா, சூப்பர் அருமையான டாக்ஸ். எந்த டாகுமே ஒன்றுக்கு ஒன்று குறைய கிடையாது. இப்போ நம்ம ஊரில் நாட்டு நாய், வெளியூரில் இப்போ லேப்ரடார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கனடாவில் உருவான நாய், அது கனடாவுக்கு அது நாட்டு நாய். இவ்வளோதான். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு நாய் அங்கே உருவானது, அவ்வளோதான். நம்ம நாட்டு நாய் அருமையான நாய். நம்ம வந்து ஒவ்வொரு ப்ரீடாக தேடுறதுக்கு நாட்டு நாய் எடுத்து வளர்க்கலாம். அது உங்களோட சாய்ஸ். சில பேருக்கு அந்த லுக்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கணும் பிடிக்கும். இப்போ நாட்டு நாய் எனக்கு வேணாம், எனக்கு வந்து ஜெர்மன் ஷெப்பர்டோ லேப் தான் வேணும்னு சொல்கிறவங்களும் நான் தப்புலாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் நாட்டு நாய் தான் வளர்க்கணும் அப்படின்னு அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு நாட்டுப்பற்று இருக்குது அந்த அர்த்தம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச டாகை நீங்கள் வளர்க்கலாம். ஆனால் இவங்க பண்ணியிருக்கிற விஷயம் உண்மையிலே தலை சுற்றுது எனக்கு. 10 நாய்க்கு டெலிவரி பார்த்து அது குட்டி போடும். அந்த தாய் வந்து இவங்கள முதல்ல நம்பணும். எந்த டாகு பூனை எதுனாலும் பார்த்துக்கோங்க, குட்டி போட்டுறதை வந்து சில டாக்ஸ் வந்து அப்பா டாகே பக்கத்தில் விடாது. அதை நான் நேராக பார்த்துருக்கேன். இப்போ நான் கனடாவில் வந்து ஒவ்வொரு நிறைய ப்ரீடர்ஸை போய் பார்க்க போகும்போது அந்த இதெல்லாம் அந்த ஸ்டோரிஸ்லாம் நான் கேட்டிருக்கேன். அந்த சில டாக்ஸ் வந்து அந்த எது ஃபாதரோ அந்த பப்பீஸுக்கு அதை கூட பக்கத்தில் அப்பாவே நெருங்க விடாது. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு இப்போ நாட்டு நாயாக இருந்தாலும் நீங்கள் குட்டி போட்ட டாக் கிட்ட அவ்வளோ ஈஸியாக பக்கத்தில் போக முடியாது. எல்லா டாகும் வந்து அதுவும் எஸ்பெஷலி அந்த ஃபஸ்ட்டு ஒரு 3 வீக்ஸில் வந்து அது ரொம்ப 2 வீக்ஸில் வந்து அந்த டாக்ஸ் வந்து ரொம்ப ப்ரொடெக்ஷன் மோடில் இருக்கும் அந்த மதர். நீங்கள் அதுக்கு குட்டியும் போடும்போது அதை கவனம் கொடுத்து அதை நீங்கள் காப்பாற்றி அப்புறம் 51 இதை இது பண்ணியிருக்கீங்க, பெரிய விஷயம். இது மாதிரி நிறையா பாசிட்டிவ் ஸ்டோரிஸ் வந்து நான் இதுக்காகவே நான் வாரம் வாரம் ஒரு தடவையாவது உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் இருக்கிறதையும் நீங்கள் பண்ணுறதை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கும் அவேர்னஸுக்காக பேசுகிறது ஒர்த்துன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் பார்க்குறாங்கன்றதை பற்றி நம்ம கவலையே கிடையாது. 10 பேருக்கு ரீச் ஆனாலும் சூப்பர்னு நினைக்கிறேன் நான். இந்திரா சத்யா, நீங்கள் வந்து இவங்களும் சரி, இதுக்கு முன்னாடி நான் அந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்களே, அந்த டெலிவரி பார்த்த மதர், லாக்டேட்டிங் மதருக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி, நீங்கள்லாம் வந்து தெய்வத்துக்கு சமானவங்க. உண்மையிலே சொல்கிறேன், மனசில் பட்டதை அப்படியே சொல்கிறேன், அவ்வளோதான். ஆனால் இது வந்து ரொம்ப வெரி இம்ப்ரெசிவ். இதில் ஒவ்வொருத்தரும் சில பேர் வந்து யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் இதிலேருந்து கற்றுக்கணும், நானும் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து உங்களுடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள். இதை வந்து ஸ்டாப் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடலாம். என்னால் முடிஞ்சதோ இல்லை மற்றவங்களுடைய உதவியோடு நம்ம இதை ஒரு விஷயமா, அதாவது வந்து யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி ஒருத்தவங்க தனியாக மேனேஜ் பண்ணி கஷ்டப்படுறாங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்களையும் சேர்த்துட்டு நம்ம அவங்கக்கிட்டையும் ஹெல்ப் கேட்டு மொத்தமாக அதை செய்யலாம். நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற பணியை வந்து சிறப்பாக நடக்க என்னோடய வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம Q&A sessions பண்ணுறது ரொம்ப ஷார்ட்டாக இருந்தாலும் சரி, லாங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செஷன்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றதையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. இதில் இந்த Q&A sessions வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கும். ஏன்னா நான் வந்து அப்படியே ஆன்சரை மட்டும் உங்கள்கிட்ட டெலிவரி பண்ணுறத விட உங்கள் கூட இன்ட்ராக்ட் பண்ணணுன்றதான் என்னோடய தாட். ஸோ அதனால் 15 மினிட்ஸ், சில சமயம் 20 மினிட்ஸ், ஹாஃப் அன் ஹவர், நான் டைம் பற்றி கவலைப்படல. இன்ஸ்டெட் நான் உங்களுடைய கொஸ்டின் அட்ரஸ் பண்ணுறது தான் நான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். சீரியஸாக டாக் கேர் எடுத்துக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கவங்கள நான் சில சமயம் வெறும் கமெண்ட்ஸில் ஆன்சர் பண்ண முடியல, டிஸ்கஷன் வேணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட வாட்ஸ்அப் நம்பரை கொடுத்து சீரியஸாக இருக்கவங்களுக்கு நான் அதில் இன்வைட் பண்ணுறேன். பட் இது வந்து என்னோடய மிஷன் வந்து ஒரு மாதத்துக்கு 1 இல்லை 2 இல்லை 3 டாக்ஸை வந்து சேவ் பண்ணணும். டாக்ஸ் ஓனரோட ஹாப்பியாக இருக்கணும், ஓனர்ஸ் டாக் கூட ஹாப்பியாக இருக்கணும். இதில் நான் நிறைய பேருடைய கொஸ்டின்ஸை வந்து விட்டுருக்கலாம். வர்ற செஷன்ஸில் அதை நான் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது KarthikMurugesan, KaaliyumNaanum DogTrainerTamil. Have a nice day guys.